50 தொகுதிகளிலே
உண்மைதான், எனக்கு தான் உங்களுக்கு தெரியுது.
நாம் வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற வகையிலே அவர்களுக்கு ஆலோசனை நான் சொல்ல, அவர்களது ஆலோசனையை நான் கேட்க,
நான் என்ன சொல்ல முடியும்? நான் சொல்கிறேன், மூஞ்சி கிட்ட பேச முடியும் வச்சேன். கேமராமேன் கேமராமேன். இவ்வளோ கிட்ட.
நாம் ஆள வேண்டும். நாம் ஆண்டால்தான் தமிழ்நாட்டு மக்கள் நலமோடு மகிழ்வோடு வறுமை இல்லாமல் வாழ்வார்கள், சமூக நீதியோடு வாழ்வார்கள் என்ற நோக்கிலேதான் பாட்டாளி மக்கள் கட்சி panneerselvam தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது.
அவங்க சொல்லிக்கிட்டே இப்போ, ஏன்னா அவங்க கட்சி நடத்தணும்ல, அவங்க கட்சி நடத்தணும். அதாவது நாங்கள் இப்போ அப்படின்னு சொல்கிறோம். நாங்கள் வந்து சாதனைகளை இப்போ வந்து சாதனைகளை செய்திருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் வந்து திமுக வந்து ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இப்போ நாங்கள் களப்பணி ஆற்றுவதில் நம்பர் 1 திமுக. ஏன்னா கொரோனா ஒரு உதாரணம், கொரோனா காலத்தில் இப்போ அதிகமான களப்பணி ஆற்றியது திராவிட முன்னேற்ற கழகம். அது பல திமுக தலைவர் வந்து அவரை கீழே வேலை செய்தால் நாங்களும் அதை பணியாற்றணும். 300 தோழர்களும் நலத்திட்டம் வழங்கணும். யார் எந்த கட்சி தலைவர்களும் யார் நீங்கள் வேணா இப்போ செய்தியாளர்கள் நீங்கள் ஊடக நீங்கள் கட்சியை கொரோனா காலத்தில் எந்த இயக்கம் எந்த நடிகர் யார் வெளியே வந்தார்கள் என்று ஆய்வு பண்ணினால் இப்போ வந்து திமுக தான் முதல்ல வந்தாங்க. திமுக தான் பணியாற்றிட்டு கொரோனா காலத்தில் உயிரை பண்ணி சொல்லுவோம். அதுக்கு இன்னும் சட்டமன்ற உறுப்பினர் அந்த சென்னை சட்டமன்ற அன்பழகன் கூட அவர் அந்த கொரோனா பணியில் ஈடுபட்டு உயிரிழந்தார். அதே போல் திமுக தோழர்கள் நிறைய பேர் பணியில் இருக்கும்போது இறந்தார். இது இப்போ ஆட்சியில் இருக்கும்போது, இப்போ ஆட்சியில் வந்த பிறகு கொரோனா வந்தது. முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக களத்தில் அந்த மருத்துவமனைக்கே சென்று பார்த்தார். அப்போ அதிமுக முதல் கொரோனா அதிமுக முதலமைச்சர் எடப்பாடி இருக்கும்போது அப்போ போகவே இல்லை, களத்தில் நிற்கவே இல்லை. இதே டாக்டர் ஐயாவும் வெளியில் வரல, ஐயா பெரிய ஐயாவும் இல்லை, சின்ன ஐயாவும் வரல, களத்தில் யாரும் ஐயா எந்த ஐயாவும் வரல. ஆக தேர்தலுக்கு தான் வருவார்கள் தவிர, அதனால நாங்கள் வந்து முழுமையாக களப்பணியாற்றுவோம். மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு இதுதான் கிட்டத்தட்ட 1,15,00,000 பெண்களுக்கு இப்போ குடும்ப தலைவர்களுக்கு இப்போ மாதம் மாதம் பணம் வருது. இப்போ தனி நபர்களுக்கு இன்றைக்கு பணம் பயன் கிடைப்பது இந்த ஆட்சியில் தான். முதல்வர் mk stalin அவர்களுடைய ஆட்சியில் தான் தனி நபர்கள் பண பயன் பெறுவது.
அப்போ ஆட்சியில் இருக்கின்றவெல்லாம் இப்போ வந்து கட்டடம் கட்டுவாங்க, ரோடு போடுவாங்க, அது போடுவாங்க. ஆனால் இப்போ அந்த கட்டுமானம் அனைத்தையும் இப்போ பொருளாதார ரீதியாக இந்த முன்னேறக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு கிராம வளர்ச்சி, கிராமம் வளர்ந்து, நகரம் வளர்ந்து, எல்லாம் வளர்ந்துருந்தால் இளைஞர்களும் படிக்கிறார்கள், இளைஞர்களும் வேலை வாய்ப்பை பெறுகின்ற பயிற்சியும் கொடுக்கின்றது ஆட்சி. எல்லா இளைஞர்களுக்கும் வாழ்வாதார பயிற்சியும் கொடுக்கிறது, பொருளாதார முன்னேற்றம் அடைகிறது. இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் 236ஐயும் வெற்றி பெற நோக்கம், என்னுடைய நோக்கம் 234 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.